வணக்கம் குழந்தைகளே, நான் தான் வாழைப்பழம். நீங்கள் எல்லோரும் என்னை தெரிந்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நலம் தரும் பழம். என்னை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? வாங்க, எனது நன்மைகளை பார்ப்போம். ஒன்று, வலிமை நிறைந்த உணவு. நான் உங்களுக்கு உடல் வலிமை கொடுப்பேன். என்னுள் நிறைய vitamin C, vitamin B six மற்றும் பொட்டாசியம் இருக்கின்றன. இவை உங்கள் எலும்புகளையும் தசைகளையும் பலமாக்கும். டூ, செயற்கையான ஆற்றல் குளியல். நீங்கள் விளையாடும்போது அல்லது பாடங்களை படிக்கும்போது உடம்பில் சோர்வு ஏற்பட்டால் என்னை சாப்பிடுங்கள். நான் உடனே உங்களுக்கு ஆற்றலை கொடுப்பேன். அதனால் நீங்கள் மீண்டும் துடுக்காக உணரலாம். மூன், உடல் நன்றாகச் செரிக்க உதவுவேன். நீங்கள் என்னை தினமும் சாப்பிட்டால் உங்கள் வயிற்றுப் புண்பாடு மறையும், செரிமானம் நன்றாக இருக்கும். நான் ஃபைபர் நிறைந்தவனாக இருப்பதால் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறேன். நார் தினமும் சாப்பிட ஏற்றது. நான் மிகவும் இனிமையாகவும் மென்மையாகவும் இருப்பதால் சிறியவர்கள் என்னை பெரிதும் விரும்புகிறார்கள்.